அனைவருக்கும் வணக்கம். ஜோ ஃபர்னிச்சரின் அதிர்ஷ்ட பரிசு குழுக்களில் இந்த மாதம் நாலாவது மாத குழுக்களை வந்து இப்போ நடத்த போகிறோம். இந்த நாலாவது மாத குழுக்களில் நம்ம பரிசு பொருளாக ரெண்டு பேர்த்துக்கு ஆண்ட்ராய்டு 5G mobile ரெண்டு பேர்த்துக்கு கொடுக்குறோம். அது மோட்டோரோலாவில் G85 model 5G mobile ரெண்டு பேர்த்துக்கு கொடுக்க போகிறோம். யார் அந்த அதிர்ஷ்டசாலிகள்னு இப்போ குழுக்கள் போகிறத தெரிஞ்சுக்கலாம். வா தம்பி. ஃபுல்லாக எல்லாரும் வந்து நல்லா அடியில் கை விட்டுலாம் கிளற சொல்லியிருக்கீங்க. அதனால் ஃபுல்லாகவே நல்லா சஃபில் பண்ணியே உங்களோட திருப்திக்காக அதை பண்ணுறோம். ஏன்னா இதில் எந்த நம்பர் எங்கே இருக்குன்னு தெரிய போகிறதில்ல. இருந்தாலும் நம்ம சஃபில் பண்ணி நல்லா குலுக்கியே இந்த தடவை எடுப்போம். ரெண்டு சீட்டையும் நல்லா கையை அடியில் விட்டு எடு தம்பி. ஒரு சீட்டு எடுங்க. இப்போ நல்லா சஃபில் பண்ணிட்டோம். சஃபில் பண்ணி நல்லா குலுக்கி இப்போ எடுத்திருக்கோம். முதல் பரிசை 168ஆம் நம்பர். நான்காவது மாத குழுக்களில் ரெண்டு பேர்த்துக்கு பரிசு. அதில் முதல் பரிசு வந்து 168ஆம் நம்பர்
டான் ஜெவி.
டான் ஜெவி, சமாதானம் இல்லம், சாண்ட்லர்புரம். டான் ஜெவி அவங்களுக்கு வந்து இந்த மோட்டரோலா மொபைல் வந்து பரிசாக விழுந்திருக்கு. சாண்ட்லர்புரத்தை சேர்ந்தவங்களுக்கு இந்த பரிசு வந்து விழுந்திருக்கு. ஃபர்ஸ்ட் பரிசு. ரெண்டாவது குழுக்கள் பார்ப்போம். பாப்பா வாங்க. அதே மாதிரி கையை அடியில் நல்லா உள்ள விட்டு சஃபல் பண்ணி. ஓகே, 462வது நம்பர்
குமாரசாமி,
குமாரசாமி,
சிறுமலை பிரிவு.
சிறுமலை பிரிவு குமாரசாமி அவங்களுக்கு வந்து 462ஆம் நம்பர் அவங்களுக்கு வந்து ரெண்டாவதா மொபைல் வந்து பரிசாக விழுந்திருக்கு. இவங்க ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். அவங்களுக்கு கூப்பிட்டு நம்ம இன்ஃபார்ம் பண்ணிட்டு இன்னைக்கு அந்த பரிசு பொருளை வழங்கிடலான் இருக்கோம். நன்றி, வணக்கம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு பரிசு விழுந்த 168வது நம்பர் டான் ஜெவி அவங்களுக்கு கால் பண்ணுறோம்.
நாங்களாம்
This call is now being recorded.
Hello. Hello.
Hello.
அண்ணா, ஜோ ஃபர்னிச்சர்லேருந்து பேசுகிறோண்ணா. ப்ரைஸ்லாண்ணா.
சொல்லு பிரபு.
தம்பிக்கு வந்து டான் ஜெவிக்கு வந்து பரிசு விழுந்திருக்கு. இந்த மாதம் பரிசு.
சரி சரி.
மோட்டோ G85 mobile விழுந்திருக்கு.
இது நேரில் கடைக்கு வர முடியுமாண்ணா?
நான் இங்கே கோயம்புத்தூர்ல இருக்கேன் ப்ரோ.
ஆ சரிங்கண்ணா, ஓகே.
வந்துட்டு பேசவா?
ஆ வந்துட்டு வாங்க.
விருதுநகர் வீட்டில் பேச சொல்கிறேன் என்ன.
பரிசு வழங்கிட்டு அது ஒரு வீடியோ போட்டுறோம்.
ஆ சரி.
ஓகேண்ணா, நன்றிண்ணா, வாழ்த்துக்கள்ண்ணா.
ஆ ஆ சரி.
ஓகே. ஆ அடுத்து
462. உடனே வந்துடுவார்.
இவங்க சிறுமலை பிரிவை சேர்ந்த குமாரசாமி அவங்களுக்கு வந்து இப்போ நம்ம கால் பண்ணுறோம்.
குமாரசாமி.
ஆ வாழ்த்துக்கள்ங்கக்கா. இந்த மாதம் பரிசு உங்களுக்கு விழுந்திருக்கு குலுக்கல்ல.
சரி சரி, நன்றி நன்றி.
ஆ சரிங்கக்கா, சரிங்க. நேரில் இப்போ வந்து வாங்கிக்கிறீங்களாங்க்கா?
ஓ சரி சரி.
சரிங்கக்கா, வாங்க கடைக்கு வாங்க.
ஆ சரி.
ஓகேங்கக்கா, நன்றி நன்றி.
ம்.